மொத தடவை உங்க வீட்டுக்கு வந்திருக்கோம். பாருங்களேன், ஒன்னும் வாங்கிட்டு வரல. இங்க வரோன்னு எனக்கு தெரியாது.
அதான் எத்தனையோ தடவை நீங்க சமைச்சதெல்லாம் கொடுத்து விட்டுருக்கீங்களே.
அது
ஆமாமா, நீங்க ஒவ்வொரு வாட்டியும் சமைச்சு கொடுத்து விடும்போது நாங்க எல்லாருமே சாப்பிடுவோம். ரொம்ப நல்லா சமைக்கிறீங்க.
Thanks.
இங்கே தான் குடோன் ஸ்ட்ரீட்டுக்கு வந்து சாமான் வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராமல் அம்மாவை கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தாம்மா. நான் பார்த்ததுனால தான் இங்கே வந்திருக்காங்க. இல்லைனா அப்படியே கூட்டிகிட்டு போயிருப்பான்.
என்ன எழில், எத்தனை நாளா அம்மாவை பார்க்கணும் நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். இங்க பக்கத்துல தானே வந்திருக்கேன், உனக்கு கூட்டிட்டு வரணும்னு தோணலையா?
இல்ல இல்ல, நான் வீட்ல ஏதாவது வேலை இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். அதனால அவன் யோசிச்சிருக்கவே மாட்டான். நீங்க கூப்பிட்டதா சொல்லி அவன் என்கிட்ட சொல்லிக்கிட்டே தான் இருந்தான்.
ஆ,
சரி, நீங்க பேசிட்டு இருங்க, நான் வந்துடுறேன்.
ஏய் அமிர்தா, ஒண்ணும் வேண்டாம், தண்ணி மட்டும் கொடு சரியா?
ஆ, சும்மா இருங்க. உங்க வீட்டுக்கு வந்தா நீங்க சும்மா விடுவீங்களா? வெயிட் பண்ணுங்க, வரேன்.
ஏய் அமிர்தா, உங்க ரெண்டு பேரை பத்தியும் எழில் என்கிட்ட நிறைய சொல்லியிருக்கான். இன்னைக்கு உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா.
நீங்க ரெண்டு பேரும் பண்றது பெரிய விஷயம். மொத தடவை உங்க வீட்டுக்கு வந்திருக்கேன். நான் இத பத்தி பேசலாமா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல. நான் அமிர்தாவை பார்த்திருக்கேன். மொத தடவை பார்த்த உடனேவே எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. அவ்ளோ தங்கமான பொண்ணு. ஆ, அமிர்தாவோட கதையெல்லாம் எழில் என்கிட்ட சொன்னான். எனக்கு உங்க ரெண்டு பேரும் நினைச்சு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அமிர்தாவை நீங்க படிக்க வைக்கிறீங்கன்னு சொல்லி இங்க கூட்டிட்டு வந்து நல்லா பாத்துக்கிறீங்க பாருங்க, அது ரொம்ப பெரிய விஷயங்க.
அதெல்லாம் கணேசோட ஆசைதாம்மா.
ஆனாலும் அந்த ஆசைய நிறைவேத்துறதுக்கு எத்தனை பேர் முன் வருவாங்க சொல்லுங்க. எனக்கு உங்களை பார்த்தாலே நிஜமாவே சந்தோஷமா இருக்கு.
எழில் உங்களை பற்றி நிறைய சொல்லுவாம்மா. அப்புறம் உங்கள் பிஸ்னஸ்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
ஆ, போயிட்டு இருக்கு சார். இவ்வளவு தூரம் வரும்னு நானும் நினைக்கல.
ஆ,
இன்னொரு விஷயம் தெரியுமா, நான் பிசினஸ் தொடங்கினதுக்கு காரணமே உங்க பொண்ணு அமிர்தா தான்.
அமிர்தா மசால் பொடி வித்தான்னு சொல்லி ஆ, எழிலு ஒரு நாள் ஒரு டப்பாவை கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்தான். அத பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தோணுச்சு, நாமளும் ஏன் இப்படி ஒண்ணு ஆரம்பிக்க கூடாது அப்படின்னு. அப்ப சின்னதா ஆரம்பிச்சேன். இப்போ கொஞ்சம் ஆர்டர்லாம் எடுக்கிற அளவுக்கு போயிட்டு இருக்கு.
அம்மா எடுத்துக்கோங்கம்மா.
குடுமா.
தேங்க்யூமா.
ஆ.
இந்தாங்கம்மா.
சூப்பரா இருக்கு.
ஆ, தேங்க்யூம்மா.
நல்ல புள்ளைய பெத்து நல்லபடியா வளர்த்துருக்கீங்க.
ஐயோ அம்மா, சும்மா இருங்கம்மா. என்னைய பத்தி என்கிட்டயே சொல்லுவீங்க, இப்ப அம்மா கிட்ட வேற சொல்லணுமா?
நல்ல விஷயத்த சொல்லணும் இல்லப்பா. எழில் வந்து திடீர்னு தான் நம்ம வீட்டுக்கு வந்தான். ஆனால் கொஞ்ச நாள்லயே இந்த வீட்டில் ஒருத்தன் ஆயிட்டான்.
ஆமாம்மா, ரோட்ல ஒருத்தன் என் செயினை பறிக்க வந்தான். அப்போ எழில் தான் எனக்கு உதவி செஞ்சு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துச்சு. அப்பதான் தெரியும் ஏற்கனவே அமிர்தாவுக்கு தெரிஞ்ச தம்பின்னு. இப்ப என்ன வேணும்னாலும் நாங்க எழில தான் கேக்குறோம். எங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் எழில் தான் எங்க முன்னாடி வந்து நிக்கிறான். எங்க பையன் செத்து போனதாவே நாங்க நினைக்கலம்மா. எங்க கணேஷ் தான் எழில் உருவத்துல வந்திருக்கான். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நல்ல பையனாக வளர்த்துருக்கீங்கம்மா.
நிஜமாவே நீங்க ரெண்டு பேரும் இவனை பத்தி பேசுறதெல்லாம் கேட்டா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் பையன் அப்படிதான், வீட்லயும் அப்படிதான். எனக்கு எல்லா விதத்திலயும் சப்போர்ட் பண்றது என் பையன் எழில் தான். இத பாருங்க, இவனை நம்பி நீங்க என்ன வேலை வேணாலும் செய்யலாம். உங்க வீட்டுக்கு வர்றது, பேசுறது, சாப்பிடுறது எல்லாமே என்கிட்ட சொல்லுவான். ஒரு நாள் நீங்க எல்லாரும் எங்க வீட்டுக்கு வாங்களேன். அமிர்தா, கூட்டிட்டு வா.
ஆ, கண்டிப்பா கூட்டிட்டு வரேம்மா.
ஆ, எங்க வீட்ல அத்தை, மாமா, என் மருமகன்னு எல்லாரும் இருக்காங்க. அவங்க உங்களை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
ம்.
அவசியமா நீங்க எங்க வீட்டுக்கு வரணும். ஆ, வந்துட்டு அப்படியே கிளம்பி வந்துடக்கூடாது. தங்கி சாப்பிட்டுட்டு போற மாதிரி வரணும், சரியா?
ஏம்மா, எங்கள் பிள்ளை வீட்டுக்கு நாங்கள் வராமல் எப்படி? கண்டிப்பாக வருவோம்.
உங்க புள்ளன்னு சொன்னீங்கல்ல, இந்த வார்த்தையை கேக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதோ பாருங்க, நீங்க இவன்கிட்ட எதுவும் கேக்குறதுக்கு யோசிக்கவே வேண்டாம். நான் எப்படி இவன்கிட்ட உரிமையோட கேக்குறேனோ அதே மாதிரி நீங்களும் கேக்கலாம்.
நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்கல்ல, உங்க புள்ளன்னு. அதே மாதிரி உங்க பையன்கிட்ட நீங்க என்ன உரிமை எடுத்துப்பீங்களோ அத நீங்க எழில்கிட்டயும் எடுத்துக்கலாம். நானே சொல்றேன். ஏன்னா இந்த மாதிரி நல்ல மனுஷங்க கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். கிடைச்ச விடக்கூடாதுல்ல. நீங்க எங்களுக்கு வேணும். ஆ, நாங்க உங்களுக்காக என்ன செய்ய முடியுமோ அதை செய்யறோம். என்ன சொல்றீங்க?
எழிலோட குணம் சும்மாலாம் வரல, உங்ககிட்ட இருந்து தான் வந்திருக்கு.
ஐயோ.
ஆ, அத சொல்லுங்க.
ம்.
ஆ, என்னங்க மேடம்?
ஆ வாங்க.
சாரி மேடம், லேட் ஆயிடுச்சா?
அதெல்லாம் ஒன்றும் இல்ல.
சரி, அப்ப நாங்க கிளம்புறோம்.
ஒரு நிமிஷம் இருங்க.
ஆ
சார் வீட்டில தான் இருக்காரு, பாக்குறீங்களா? அவர் உங்களை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாரு.
ஆ
ஆமா, சாரு எங்களை பார்த்து சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொன்னா சந்தோஷம் தானே?
ஆ உள்ள வாங்க.
ம்.
ஆ
வாங்க உட்காருங்க, நான் இப்போ வந்துடுறேன்.
ம்
ஏக்கா, சாரு என்ன வேலை செய்யறாருன்னு தெரியுமா?
தெரியலையே.
எவ்வளோ பெரிய வீடு கட்டி வச்சிருக்காங்க பாத்தியா?
சும்மா இருடி. ஆ, வணக்கம் சார்.
வணக்கம். It's okay, உட்காருங்க. சான்ஸே இல்லை, சாப்பாடு அட்டகாசம். எங்க அம்மா சமைக்கிற மாதிரியே இருந்தது.
ரொம்ப thanks sir.
சாப்பாடு சென்னையில் டேஸ்டா சாப்பிட்றதுங்கிறது பெரிய விஷயமே இல்லை. ஆனா நம்ம மனசுல ஒரு டேஸ்ட் இருக்கும் பாருங்க, அதை சாப்பாட்டில் ஃபீல் பண்றது தான் பெரிய விஷயம்.
ம்.
அந்த ஃபீல் உங்க சாப்பாட்டில் இருக்கு.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார்.
இவர் யாரையும் அவ்வளவு சீக்கிரத்துல பாராட்டவே மாட்டாரு.
ஓ,
இவர் யாருன்னு தெரியும்ல?
நீங்க பெரிய ஆளுங்கன்னு தெரியும், ஆனா யாருன்னு தெரியல.
உங்க ஹஸ்பண்ட் என்ன பண்றாரு
ஆ, பிசினஸ் பண்றாரு.
அப்படின்னா அவர்கிட்ட போய் கேட்டு பாருங்க. ராஜசேகர் யாருன்னு கேட்டு பாருங்க.
ஓ,
சும்மா இருமா, இதையெல்லாம் ஏமா சொல்லிக்கிட்டு?
அது இல்லைங்க, நீங்க அவ்வளவு லேஸ்ல யாரையும் பாராட்டிட மாட்டீங்கல்ல, அதை இவங்க தெரிஞ்சுக்க வேண்டாமா?
அப்படியெல்லாம் இல்லை, திறமை எங்க இருந்தாலும் நான் பாராட்டத்தான் செய்வேன்.
யோசிச்சு பாருங்க, இவரு அவ்வளோ நிறைய கம்பெனி நடத்துறாரு. டெக்ஸ்டைல்ஸ், ஐடி கம்பெனி, கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்னு. இவரோட கம்பெனியில இருபதாயிரம் பேர் வேலை செய்யறாங்க.
ஓஹோ,
பணம் அவ்வளோ வச்சிருக்கோம். நான் காலையில சொன்ன மாதிரிதான், நாங்க நினைச்சா என்ன மாதிரி சாப்பாடு வேணாலும் சாப்பிடலாம். ஆனா உங்க சாப்பாடு பிடிச்சிருக்குன்னு இவர் சொல்றாரு. அதனாலதான் நீங்க இவரை மீட் பண்ணணும்னு சொன்னேன்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார்.
எத்தனை வருஷமா இந்த பிசினஸ் பண்றீங்கம்மா?
இப்போதான் கொஞ்ச நாளா தான் சார் பண்ணிட்டு இருக்கோம்.
இப்படி சாப்பாடு கொடுக்கறது மட்டும்தானே?
ஆ ஆ
அதெல்லாம் இல்லை சார், அக்கா பெரிய கேட்ரிங் வச்சிருக்கு.
ஓ,
ஆமாம் சார், ஆர்டர்லாம் எடுத்து பண்ணுறாங்க. South Indian, North Indian, Gujarati, Delhi சாப்பாடுன்னு அக்கா எல்லா சாப்பாடும் பண்ணும். பெரிய கேட்ரிங் வச்சுருக்கோம் சார். நிறைய ஆர்டர்லாம் எடுத்து பண்ணிட்டோம்.
ம்.
ஓ
அது மட்டும் இல்லை சார், ஃபங்க்ஷனில் எங்கள் சாப்பாடு சாப்பிட்டவங்க டெய்லி சாப்பிடணும்னு ஆசைப்பட்டாங்க. அதனால தான் அக்கா டெய்லி சாப்பாடு சமைச்சு எல்லாருக்கும் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க.
ஓ, வெரி குட். நீங்க அந்த முடிவை எடுத்ததுனால தான் எங்களால நல்ல சாப்பாடு சாப்பிட முடியுது.
ஆமா, உங்க ஆபீஸ் எங்க இருக்கு?
இங்கதான் பக்கத்துல. ஆ, குரோம்பேட் இருக்குல்ல, அங்க சர்ச் இருக்குல்ல, அந்த சர்ச் பக்கத்துல.
ஓ
ஆமாம் ஆமாம், வீடு ஆபீஸ் எல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கு. பாக்கி அக்கா பண்ணுற பிஸ்னஸ்க்கு அக்கா இப்படி சாப்பாடு பண்ணி வீடு வீடாக கொடுக்கணும்னு அவசியமே இல்லை.
ம்,
ஆனாலும் அக்கா சமைச்சு இப்படி கொடுக்குதுன்னா எல்லாரும் சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அதில் ஒரு சந்தோஷம் அக்காவுக்கு. அதனால தான் அக்கா எல்லாருக்கும் சமைச்சு கொடுக்குது.
ஓ,
உங்க அளவுக்கு இல்லைனாலும் அக்காவும் சின்னதாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுற ஆளு தான்.
செல்வி, என்னடி?
சும்மா இருக்கா, உண்மையை தானே சொல்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம். இப்படிதாம்மா இருக்கணும். ரொம்ப நல்ல சாப்பாடு. இந்த டேஸ்ட்டை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. ஆல் the பெஸ்ட்மா.
Thank you sir.
ம்
நாங்க வரோம்.
அப்போ நாங்கள்
வாங்க.
ம்.
வர்றோம் சார்.
வா செல்வி. மேடம் வரோம்.
வர்றேன் மேடம்.
சரி வாங்க.
ஏ ஜெனி, ஜெனி,
தோ வரேன் செழியா.
ஜெனி, என்னடி இப்ப வாந்தி வருது?
தெரியல செழியா,
உக்கார். ஜெனி, யூஸ்வலா மார்னிங் தானே வாமிட் பண்ணுவ?
தெரியல செழியா, சாப்பிடும் போதே பிடிக்கல. சாப்பிட்டதெல்லாம் வெளியில வந்தா நல்லா இருக்கிற மாதிரி தோணுச்சு.
ஜெனி, ஜெனி,
ஆண்டியா?
செழியா,
ஆண்டி தூங்கலையா நீங்க?
என்னம்மா ரொம்ப வாந்தி வந்துருச்சா?
அம்மா, உனக்கு சவுண்ட் கேட்டுச்சா?
ஆமாடா, இவளை பத்தி யோசிச்சுதான் தூங்காம படுத்துட்டு இருந்தேன். நைட்டு வேற சரியா சாப்பிடவே இல்லையா, அதான் யோசிச்சுக்கிட்டே படுத்துட்டு இருந்தேன். நல்லா சத்தம் கேட்டுச்சுடா. இப்போ பரவாயில்லையாம்மா?
ஒன்னும் இல்ல ஆண்டி, வாந்தி எடுக்கிற வரைக்கும் ஒரு மாதிரியா தான் இருந்தது. இப்ப எடுத்ததுக்கு அப்புறம் பரவாயில்ல, பெட்டரா இருக்கு.
சரி, ஏதாவது சாப்பிடுறியா? ஜூஸ் எடுத்துட்டு வரவா?
வேணாம் ஆண்டி, சாப்பாட நினைச்சாலே எனக்கு வாமிட் வருது.
சரி சரி சரி, வேண்டாம். இந்தா கொஞ்சம் தண்ணி குடி, சரியாயிடும்.
ம்.
புளிப்பா ஏதாவது மிட்டாய் எடுத்துட்டு வரவா?
ஆ, ஆண்டி என்கிட்டே இருக்க, ஒரு நிமிஷம் இருங்க. இருக்கு ஆண்டி.
வச்சிருக்கியா?
ம்.
சரி சரி, சாப்பிடு. வாந்தி எடுத்துட்டல்ல, இனிமே நல்லாயிடும். ம், கீழே மல்லாக்கா படுக்காம கொஞ்சம் சாஞ்சு தலைய வச்சுட்டு படுத்தேன்னு வையேன், நல்லா இருக்கும். ம்,
ஓகே ஆண்டி.
இப்படிதாம்மா இருக்கும். ஒரு அஞ்சு மாசம் வரைக்கும் இப்படிதான் இருக்கும், அப்புறமா சரியாயிடும். இன்னும் ஒரு மூணு மாசம் பொறுத்துக்கணும். சிலருக்கெல்லாம் அவ்வளோ நாள் இல்லாம கொஞ்ச நாள்லயே அப்படியே போயிடும். என்ன பண்றது, இப்படிதானே எல்லாருமே குழந்தை பெத்துக்கிறாங்க.
அம்மா, அவ்வளோ நாள்லாம் இருந்தா ஜெனிக்கு கஷ்டமா இருக்கும் இல்லம்மா?
அவ்வளோ நாள் வாந்தி எடுக்காமலா உன்னெல்லாம் நான் பெத்தேன்? சரிம்மா, நீ படுத்துக்கோ. ம், ஏதாவது வேணும்னா ஒரு குரல் கொடு, நான் தூங்கலாம் மாட்டேன், சரியா?
ம். ம்.
டே செழியா, நான் தூங்க மாட்டேன்.
ம்
தூங்கிட்டாலும் நீ வந்து கதவை தட்டு, சரியா?
ம் சரிம்மா.
நான் வந்துடுறேன். ம், தூங்குமா.
ம்.
ம்
ஜெனி,
ம்
இந்த குழந்தை நமக்கு வேண்டாம்.
என்ன செழியா சும்மா திரும்ப திரும்ப இதையே சொல்லிட்டு இருக்க? பாப்பா பாவம்ல.
அதை விட நீ பாவம் இல்லை ஜெனி. நீ எவ்வளோ கஷ்டப்படுற.
எல்லாருக்கும் இதே கஷ்டம்தான் இருக்கும். ஆண்டி சொன்ன மாதிரி எல்லாரும் கஷ்டப்பட்டு தான் குழந்தை பெத்துக்கிறாங்க.
எல்லாரோட கதையும் எனக்கு தெரியாது ஜெனி. நான் உங்களை பத்தி யோசிக்கவும் இல்லை. நான் உன்னை பத்தி மட்டும்தான் யோசிக்கிறேன் தெரியுமா? இப்பவே எதுக்கு இவ்வளோ கஷ்டமெல்லாம்? நம்ம மெல்ல குழந்தை பெத்துக்கலாம்ல.
எப்ப பார்த்தாலும் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். இப்ப நீ என்னதான் பண்ண சொல்ற? என்ன இப்ப இந்த குழந்தைய நான் அபார்ட் பண்ணணும் அதானே? சொல்லு செழியா.
ம்,
செழியா, பாப்பா பாவம் தானே?
முடியல ஜெனி. நான் எவ்வளோ யோசிச்சு பார்த்தாலும் குழந்தை விஷயம் எனக்கு கன்வின்சிங்காவே இல்லை. உனக்கு இப்ப கரியர் முக்கியம் ஜெனி. வேலையெல்லாம் விட்டுட்டு இப்படி கஷ்டப்பட வேண்டாம் ஜெனி. குழந்தை நம்ம அப்புறமா மெதுவா பெத்துக்கலாம்ல. குழந்தையே பெத்துக்கலனாலும் எனக்கு எந்த கஷ்டமும் கிடையாது. அதே மாதிரி எனக்கு குழந்தை வளர்க்குறதுலலாம் பெரிய ஆர்வம்லாம் ஒன்றும் இல்லை. நீ பெத்துக்க வேணாம் ஜெனி. நீ தான் தள்ளி தள்ளி போட்டுட்டே இருக்க. நானும் சொல்லிட்டே தான் இருக்கேன். நம்ம டாக்டரை பார்க்கலாம். நான் வேற ஒரு டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்குறேன், சரியா? இதான் என் டிசிஷன், எந்த மாற்றமும் கிடையாது. நீ தூங்கு.
Good morning.
Hi, good morning.
Jenny, ஏதாவது சாப்பிட்றியாமா?
ஆ, ஐயோ வேண்டாம் ஆண்டி.
குடுக்கவா?
காலையில நாலு மணிக்கு எந்திரிச்சது ஆண்டி. கண்டினியூஸா வாமிட் வந்துட்டு இருக்கு.
பாவம், நைட்டு ஃபுல்லா வாந்தில உனக்கு.
நீ சும்மாவே இருந்தா எத்தனூன்னு சாப்பிட்டுட்டு உடம்புக்கு முடியாத மாதிரியே இருப்ப. வாந்தியெல்லாம் எடுத்தா தாங்குவியா சொல்லு?
நீ சாப்பிடாமே இருந்தினா ரொம்ப டயர்டாயிடுவமா.
சரி, இந்த மாதிரி நேரத்தில் எதையாவது ஒரு சாப்பாடை சாப்பிட்டு நம்ம பழக்கப்படுத்தி வச்சுக்கிறணும்.
ம்.
நீ இந்த உர புளிப்பா தக்காளி சட்னி மாதிரி வச்சு சாப்பிட்டு பாரேன், வாந்தி வராது.
ஆ, தக்காளி சட்னிய நினைச்சா வாந்தி வரல. ஒருவேளை ஒத்துக்குமோ?
சரி சரி, இன்னைக்கு நான் அதை பண்ணி கொடுக்கறேன், நீ சாப்பிட்டு பாரு. அது உனக்கு ஒத்துக்கிட்டா நான் அதை பண்றேன், டெய்லி பண்றேன், சரியா?
ஆ
ஆ, இப்ப சாப்பிடுறதுக்கு கொஞ்சம் பழம்லாம் கட் பண்ணி கொடுக்கவா?
ஆ, அப்புறமா சாப்பிடுறேன் ஆண்டி.
சரிம்மா, ஆனா சாப்பிடணும், சாப்பிடாமையே இப்படி இருக்க கூடாது, சரியா?
ம்.
நைட்டெல்லாம் தூங்காம வாந்தி எடுத்துக்கிட்டே இருந்தாடா எழிலு, பாவம். ஏமா இன்னும் கொஞ்ச நேரம் படுத்திருந்திருக்கலாம்ல, ஏமா எழுந்து வந்த?
ஆண்டி, நான் ஆஃபீஸ்க்கு போகணும்.
என்ன சொன்ன? இன்னைக்கு வேலைக்கு போறியாமா நீ?
ஆ, போகணும்ல ஆண்டி.
என்னம்மா நீ இப்படி முடியாம நீ எப்படி ஆபீஸ்க்கு போவ? நீதான் வாந்தி எடுத்துக்கிட்டே இருக்கல்ல.
இப்பதானே ஆண்டி ஜாயின் பண்ணிருக்கேன், அதுக்குள்ள லீவ் போட முடியாதுல்ல.
ஆ அம்மா, ஆ, இதுக்கு மாத்திரைலாம் எதுவும் கிடையாதா இந்த வாமிட்டை ஸ்டாப் பண்ணுறதுக்கு?
கொடுத்துருக்காங்கடா, ஆனா டெய்லி போட வேண்டாம், ரொம்ப முடியாத அன்னைக்கு மட்டும் போடுங்கன்னு டாக்டர் சொல்லிருக்காங்க.
ஓ
அதுவும் இல்லாம பாப்பா வயித்துல இருக்கும்போது அப்படிலாம் நம்ம இஷ்டத்துக்கு போடக்கூடாதுப்பா.
ஓ.
நான் இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு போறேன் ஆண்டி. நான் போலனா அப்புறம் செழியன் பயங்கரமா டென்ஷன் ஆவான். ஆஃபீஸ்ல லீவ் எடுத்தா நல்லா இருக்காதுன்னு சொல்வான். கொஞ்ச நேரம் இங்க உட்காந்துட்டு போறேன் ஆண்டி.
என்ன அவன் ரொம்ப ஓவரா பண்றான், நான் பேசுவா செழியன்கிட்ட?
ஐயோ வேணாம் ஆண்டி, அப்புறம் அதுக்கும் என்னதான் திட்டுவான் அவன்.
பாரேன், இம்புட்டு நாளாக வீட்டில் இருந்த இருந்து இருந்து இப்போதான் வேலைக்கு போக ஆரம்பிச்ச. இந்த நேரத்தில் உண்டாயிட்ட பாத்தியா? முன்னாடியே தெரிஞ்சிருந்தா வேலைக்கு போகாம கூட இருந்திருக்கலாம். ஏன் சனி, ரொம்ப கஷ்டமா இருந்தா இந்த வேலையை கூட விட்டுற வேண்டியதானே?
ஆமா. ஹலோ,
நான் தாங்க ராஜசேகரோட ஒய்ஃப் பேசுறேன்.
ஆ சொல்லுங்க மேடம், நம்பர் இருக்கு தெரியும். சாப்பாடு இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் எடுத்துட்டு வந்துருவேன்.
அது இல்லைங்க, சார் உங்களை பார்க்கணும்னு சொன்னாரு. வீடு வரைக்கும் வந்துட்டு போறீங்களா?